வணக்கம். Kumaran Silks இன் Pochampalli Kumaran Silks இன் அனைத்து வாடிக்கையாளர் நேயர்களுக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இரண்டு இந்த வருடத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நம்மளுடைய மெகா குலுக்கல் பரிசு தேர்ந்தெடுக்க போது நடைபெற உள்ளது. அதை தேர்ந்தெடுப்பதற்காக நம்மளுடைய அழைப்பை ஏற்று முக்கிய விருந்தினராக நிறைய பேர் கலந்து உள்ளாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய Kumaran Silks நிர்வாகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தற்பொழுது இந்த மெகா அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கல இவி ஸ்கூட்டர் கொடுக்க உள்ளோம். அதை தேர்ந்தெடுக்க இப்ப நடைபெற்று கொண்ட நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சரி, என்ன படிக்கிறீங்க? Seventh standard. இப்ப நீங்க Kumaran Silks ல அதிர்ஷ்டசாலி நேயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அதிர்ஷ்டசாலி மிக்க நேயரை தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்க கையால தேர்ந்தெடுக்கிறீங்க, சரியா? அந்த நபருக்கு என்ன கிடைக்கும்? எலக்ட்ரிக் ஸ்கூட்டி கொடுக்க போறீங்க. ஓகே, நிர்வாகம் கொடுக்குறாங்க, நீங்க செலக்ட் பண்றீங்க, சரியா? ஓகே, ஓகேவா? செலக்ட் பண்ணியாச்சா? அவ்வளவுதானா? ஓகே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் Kumaran Silks இனுடைய அதிர்ஷ்டமிக்க நேயராக தேர்ந்தெடுக்க மிஸ்டர் உங்க பேர் ரசிகா அவர்கள் வந்திருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதிர்ஷ்டசாலி நேயர் திரு அர்ஜுனன் கோணனூர். இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி நேயர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு மிக்க மிக்க நன்றிமா. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. ஹலோ அண்ணா, அர்ஜுனனுங்களாண்ணா? நான் Kumaran Silks இருந்து பேசுறேங்கண்ணா. வணக்கங்க. ஆ, ஒரு நிமிஷம் பேசலாங்களா? Okay okay. நீங்க Kumaran Silks துணி எடுத்திருந்தீங்களா? ஓகே ஓகேங்க. ஓகே, உங்க இந்த வருடத்துக்கான அதிர்ஷ்டமிக்க நேயருக்கு அதிர்ஷ்டசாலி நேயரா உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. உங்களுக்கு இவி ஸ்கூட்டர் விழுந்திருக்குது. அந்த தகவல் சொல்றதுக்கு தாங்க ஃபோன் பண்ணியிருந்தோம். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா? சரி சரி சரி, வர முடிஞ்சா சொல்லுங்க, வெயிட் பண்றேன். வாங்க, வந்துருங்க. ஆ, Kumaran Silks. Okay okay okay, வாங்க. Thank you. வணக்கம். Pochampalli Kumaran Silks இனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புத்தாண்டு மற்றும் பொங்கலுடைய சிறப்பு குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலி நேயரிடம் இப்போ நாம் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த இந்த வருடத்திற்கான இவி ஸ்கூட்டர் மகா பரிசை வென்ற அதிர்ஷ்டசாலி நேயர் வந்திருக்கிறாங்க. அவரிடம் சின்ன ஒரு கருத்து கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த வருடத்தினுடைய மகா பரிசா இவி ஸ்கூட்டர் நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
ஆ.
அதை நீங்க பரிசு வென்றிருக்கிறீங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம கடையில மாம்பழம் அந்த இது இருக்கு சார்.
ஆ
அது இந்த டைம் புது புது முறையில அது வந்தது நம்ம டைம் சந்தோஷம் சார்.
ஆ ஆ சந்தோஷம்.
ஆமாம் சார். அதே துணிங்க தான் சார்.
உங்க நீங்க கூப்பிட்டு சொன்னதை நீங்க என்ன எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சந்தோஷமா தான் இருக்குது சார். இது சரி, நம்ம அதிர்ஷ்டம் இது சார் ஃபோன் பண்ணி.
சரி. ஆ, ஆ.
ஆ,
சரி சரி.
நீங்களும் மாம்பழம்.
மாமலா வாங்க, உங்க ஆதரவு எப்பயும் கொடுங்க.
ஆ ஆ சரிங்க சொல்றேன் சார், கண்டிப்பா.
உங்க சொந்த நண்பர்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. அதனால பொதுவா மக்கள் எல்லாமே பொதுவா என்ன நினைக்கிறாங்கன்னா, நெகட்டிவ் தாட் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது போட்டிருக்கிறாங்க, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இது இவங்க சொந்தக்காரர் கொடுத்துருவாங்க, இவங்க தெரிஞ்சவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ஆ.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், அதே தான் நீங்கள் முன்ன டைமும் இது கொடுத்தீங்க பொங்கலுக்கு பார்த்தோம் சார் எல்லாமே.
அஹ்
இந்த டைமும் அதே மாதிரி கரெக்டாக கஸ்டமரை வர சொல்லி கரெக்டாக கொடுக்குறீங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக கொடுக்குறீங்க சார்.
இல்ல, நம்ம குமரன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்களோ அதை கண்டிப்பா செய்வாங்க.
அதே தான், அதே தான் சார்.
அந்த மாதிரி மக்கள்கிட்ட இன்னும் நிறைய அந்த மாதிரி ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
ஆ
அஹ் இது செய்வாங்களா மாட்டாங்களா, சும்மா சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அதே
அது எங்களுடைய நிர்வாகத்தில் எங்களுடைய நிர்வாகம் தான் எங்களை போன ஜவுளி பண்றவங்க அது ஒரு சில மிஸ்டேக் பண்றதுனால மக்களிடம் அந்த கருத்து இருக்கு.
அதே தான், அதே தான் சார்.
அதுக்காக அதுக்காக தான் இப்ப நேரடியா மக்களிடம் தெரியணுன்றதுக்காக உங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறோம்.
சரி சார்.
ஓகே, நன்றி. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நிர்வாகத்துக்கு உங்களுடைய கருத்து?
இல்லை சார், அதுதான் கரெக்டாக இருக்கு. நாங்கள் நேரடியாக வரோம் சார். கூப்பன் சரி இது பண்ணதுனால சரி நமக்கு உழலாம், யாருக்கும் அதிர்ஷ்டம் இருக்கு உழுதுன்ட்டு சார் நான் கூப்பன் எழுதி போட்டு போனோம்.
அஹ் அஹ்
நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுனால சாருக்கு ஏதோ நமக்கு அதிர்ஷ்டம் விழுந்திருக்கு அப்படின்ட்டு சந்தோஷமா இருந்துச்சு சார்.
அஹ் ரைட்.
Kumaran Silks பட்டின் பாரம்பரியம், தருமபுரி மற்றும் Pochampalli.